அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், அபூ தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், காலலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் எனக்கு சொன்னார்கள், லா தஹ்கீரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையான காரியத்தில் எதையும் நீ குறைத்து எடை போட்டு விட வேண்டாம், சிறியதாக இழிவாக கருதிவிட வேண்டாம். வலவ் அன் தல்கா அஹாக பி வஜிஹின் தல்க், புன்னகித்த பிரகாசித்த அழகான முகத்தோடு உன்னுடைய சகோதரனை நீ சந்திப்பதாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். எனவே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையான காரியங்களை செய்தல் என்பதில் நன்மைகளை நாங்கள் சிறியது பெரியது என்று ஒரு போதும் வரையறுத்து விடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் நன்மையான காரியத்தையும் எதையும் நீங்கள் சிறியதாக இழிவானதாக நீங்கள் கருத வேண்டாம். ஆனால் இப்பொழுது எங்களுடைய சமூகங்களுக்கு இடையில் காணப்படக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நன்மைகளை பெரியது சிறியது என்று வரையறுத்து ஃபர்லு சுன்னத்து என்கிற அந்த வரையறைகளை அவர்கள் வைத்துக்கொண்டு அவர்கள் பல அமல்களை விட்டவர்களாக வாழுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் பெருமதியான மிக பெரும் கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய பல அமல்கள் சமூகங்களில் மக்களுடைய செயற்பாடுகளில் இல்லாமல் போய்விட்டது. காரணம், அவர்கள் அமல்களை பெரியது சிறியது என்று வேறுபடுத்தி பெரிய கூலிகளை தரக்கூடிய, அதிகம் கூலிகளை தரக்கூடிய ஃபர்லான காரியங்களை மாத்திரம்தான் நாங்கள் செய்ய வேண்டும், சுன்னத்தை நாங்கள் செய்யாமல் விட்டால் பரவா இல்லை என்கிற ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு இப்பொழுது எந்த அளவிற்கு அது போய்விட்டதென்றால் ஃபர்லான காரியங்களை கூட செய்வதில் மக்கள் பொடுபோக்கு காட்டக்கூடிய ஒரு நிலைக்கு மக்களுடைய மனோநிலை மாறிவிட்டது. எனவே அல்லாஹும் தூதரும் எமக்கு சொல்லித் தருகின்ற விடயம், நன்மையான காரியங்களில் எதையும் நாங்கள் சிறியது என்று நாங்கள் எடை போட்டு விடக்கூடாது. அனைத்தும் அது சிறிய ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது மிக பெருமதியானது. அல்லாஹ்விடத்தில் எமக்கு மிக பெரும் அந்தஸ்துகளை பெற்றுத்தரக்கூடியதுதான் நல்ல காரியங்கள். அதில் சிறியது பெரியது என்று எதுவும் கிடையாது என்கிற அடிப்படையில் நம்முடைய மார்க்கம் எமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற பலரும் இந்த விடயங்களில் சில சமயங்களில் பொடுபோக்காக இருக்கின்ற சில விடயங்கள், சில மார்க்கம் சொல்லி தந்த அமல்களை பற்றி, அதனுடைய நன்மைகள், அதனுடைய பெருமதிகளை பற்றி இன்றைய பயான் நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு விடயம்தான், பாதையிலிருந்து இடர் தடக்கூடிய ஒரு பொருளை ஒன்றை அகற்றி விடுவது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்ன? அல் ஈமானு பில்உ வ சபஊன் அவ் பில்உ வ சித்தூன ஷுஅபா. ஈமான் என்பது 72 அல்லது 62 கிளைகளை உடையது என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஃபஅஃலலுஹா, அதில் மிகச் சிறந்தது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை தான் ஈமானில் மிகச் சிறந்தது. வ அதுனாஹா, அதில் ஆக குறைந்த படித்தரம், ஆக குறைந்த நிலை இமாத்தத்துல் அதா அனி தரீக், பாதையிலிருந்து ஒரு இடர் தரக்கூடிய ஒன்றை நீக்கி விடுவது, இது ஈமானின் ஆக குறைந்த ஒரு நிலையாக இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு செய்தியை எமக்கு சொல்லுகிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் ஒன்றை புரிய வேண்டும். பலரும் தாங்கள் பாதையால் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது மனிதர்களுக்கு இடர் தரக்கூடிய பொருட்கள் கிடந்தால் அதை கண்டுவிட்டு பலரும் சென்று விடுவார்கள். அதை அகற்றி விடுவோம் என்கிற ஒரு மனோநிலை பலரிடத்தில் கிடையாது. நாங்கள் ஒன்றை புரிய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அந்த காரியம் ஈமானின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. நாங்கள் முஸ்லிம்களாக முஃமின்களாக அந்த இறைவனை தொழக்கூடிய மக்களாக இருக்கின்ற நாம் எங்களிடத்தில் இந்த ஒரு பண்பும் இருக்க வேண்டும். அது ஒரு சிறிய ஒரு அமல்தானே என்று எண்ணி நாங்கள் அதை ஒருபோதும் ஒதுக்கிவிடக்கூடாது. எனவே பாதையிலிருந்து ஒரு பொருளை இடர் தரக்கூடிய, மற்ற மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு பொருளை அகற்றி விடுவதும் ஈமானிய காரியமாக இருக்கிறது. அது அல்லாஹுடைய தூதர் அதை பற்றி எமக்கு இன்னும் ஒரு செய்தியையும் சொல்லுகிறார்கள். எப்படி? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது, யுமீத்துல் அதா அனி தரீகி சதகா, பாதையை விட்டும் இட தரக்கூடிய தீங்கு செய்யக்கூடிய ஒரு பொருளை நீக்கி விடுவது என்பது சதக்காவுடைய நன்மையை பெற்றுத் தருகிறது என்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பாருங்கள், நாங்கள் சதக்கா என்பது, தர்மம் என்பது நாங்கள் இன்னும் ஒரு மனிதனுக்கு ஒரு பொருளை கொடுப்பது, ஒரு பொருளை நாங்கள் கொடுத்து தர்மமாக ஆக்குகிறோம். ஆனால் எம்முடைய மார்க்கம் பல விடயங்களுக்கு இதை செய்தால் இதற்கு தர்மம் கொடுத்த கூலி இருக்கிறது என்று சொன்ன விடயங்களில் ஒரு விடயம்தான் பாதையிலிருந்து நாங்கள் ஒன்றை அகற்றி விடுவது, மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒன்றை அகற்றி விடுவது என்பது சதக்காவினுடைய தர்மம் செய்த நன்மையை தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிற பொழுது இவ்வளவு நன்மைதான் என்று வரையறுத்து சொல்லவில்லை, சதக்காவுடைய நன்மை என்றுதான் சொன்னார்கள். அது அல்லாஹ்விடத்தில் பெருமதியானதாக சிறந்ததாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் இன்னும் ஒரு செய்தியை எமக்கு சொல்லுகிறார்கள், புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. பைனமா ரஜுலுன் யம்ஷி பி தரீக் வஜத குஸ்ன ஷௌகின் அல தரீகி ஃபஅخره ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் பாதையால் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பாதையில் முள் கிடப்பதை கண்டு அதை அகற்றிவிட்டு சென்றால், பாதையால் ஒரு மனிதன் செல்லுகிற பொழுது ஒரு முள் கிடக்கிறது, அதை அகற்றிவிட்டு ஒரு மனிதன் சென்றால் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் எப்படி என்றால், ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, அல்லாஹு தாலா அவருடைய அந்த காரியத்தை, அந்த அமலை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் எமக்கு சொல்லுகிறார்கள். இது புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். எப்படி தொழுதால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ, எப்படி நாங்கள் நோன்பு நோற்றால், அதே போன்று இன்னும் இதர அமல்களை செய்தால் எப்படி எங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படுகிறதோ, எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறானோ, அது மாதிரி தான் எம்முடைய மார்க்கம் சொல்லித் தந்த பார்வைக்கு மிகச் சிறிய, சிந்தனைக்கு மிகவும் சிறிய ஒரு அமலாக தென்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் ஒரு கூலியை, ஒரு அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றுதான் இந்த பாதையை விட்டு ஒரு தீங்கு செய்யக்கூடிய ஒன்றை நீக்கி விடுவது. அது எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு மிகவும் மிக பெரும் ஒரு கூலியை பெற்றுத்தரக்கூடிய பெருமதியான ஒன்றாக இருக்கிறது. பாதையிலிருந்து ஒன்றை நீக்கிவிட்டால் அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடைக்கிறது என்றால் இந்த உலகில் வாழுகிற பொழுது அல்லாஹ்வின் மன்னிப்பை விட ஒரு முஸ்லிம் எதை எதிர்பார்ப்பான்? இந்த உலகில் இலகுவாகவே பாவங்களை செய்துவிடக்கூடிய ஒரு மனோநிலையில் வாழக்கூடிய மனிதன் அவன் முயற்சி செய்து தன்னுடைய முயற்சியால் ஒரு நன்மையை செய்கின்ற பொழுது அதன் மூலமாக அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்றால் அதை விடவும் அவன் வேறு எதை எதிர்பார்ப்பான்? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தானே இந்த உலகில் எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற மிகவும் உன்னதமான உயர்ந்த முதல் தரமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, இந்த காரியம் தீங்கு செய்கின்ற ஒரு பொருளை பாதையை விட்டும் நீக்கி விடுவது என்பது அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய அளவிற்கு மிகவும் சிறந்த ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இது முதலாவது ஒரு காரியம், நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்ற ஒரு சிறந்த ஒரு கூலியை பெற்றுத் தரக்கூடிய, அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. இரண்டாவது ஒரு காரியம்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். எப்படி? கலிமத்தானி ஹபீபத்தானி இலா ரஹ்மான், அந்த ரஹ்மான் அந்த இறைவனுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள். ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவுக்கு இலேசான, சொல்வதற்கு லேசான, நாவுக்கு லேசான இரண்டு வார்த்தைகள். அதே போன்று சகீலத்தானி ஃபில் மீசான், அந்த வார்த்தைகள் மீசான் தராசிலே அதனுடைய கனத்தை, அதனுடைய பாரத்தை அதனை கணக்க செய்யக்கூடிய அளவிற்கான இரண்டு வார்த்தைகள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் இரண்டு வார்த்தைகளை சொல்லித் தருகிறார்கள். என்னது? சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் என்கிற இந்த வார்த்தை. நாங்கள் ஒன்றை புரிய வேண்டும். நாங்கள் உடலை வருத்தி ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுதுதான் அது எமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கூலியையும் அந்தஸ்தையும் பெற்றுத்தரும் என்று நாங்கள் எண்ணிவிடக்கூடாது. வெறுமனே நாங்கள் நாவினால் செய்கின்ற சொல்லுகின்ற ஒரு வார்த்தை கூட அது இறைவனுக்கு பொருத்தமான நல்ல வார்த்தையாக இருக்கும் என்றால் அதற்கும் அல்லாஹு தாலா கூலி தர போதுமானவன்.
அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லுகிற பொழுது, அலம் நஜ்அல்லஹு ஐனைன் வலிசான வஷஃபத்தைன், நாங்கள் இந்த மனிதர்களுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா, அவர்களுக்கு நாவை கொடுக்கவில்லையா, இரண்டு உதடுகளை கொடுக்கவில்லையா என்று அல்லாஹு தாலா எமக்கு தந்த, மனிதர்களாகி எமக்கு தந்த நியாமத்துகளை பற்றி பேசுகிறான். எனவே எமக்கு தந்த இந்த நாவு என்பது அந்த இறைவன் தந்த ஒரு சிறந்த ஒரு நியாமத்தாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட இந்த நாவின் மூலமாக நாங்கள் சொல்ல முடியுமானே அந்த மீசான் தட்டின் தராசை, அந்த தராசினுடைய அந்த எடையை அதிகரிக்க செய்யக்கூடிய, அதை கணக்க செய்யக்கூடிய நன்மை பொருந்திய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இரண்டு வார்த்தைகள் தான் சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் என்று சொல்லக்கூடிய நாம் எல்லோரும் அறிந்த இந்த வார்த்தையாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு விடயம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மன் கால சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஃபி யௌமின் மிஅத மர்ரா, ஒரு மனிதன் ஒரு நாளிலே 100 முறை, ஒரு நாளைக்கு 100 முறை ஒரு மனிதன் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற அந்த வார்த்தை, ஆரம்பத்தில் முதல் ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்கிற இரண்டு வார்த்தை. அதற்கு அல்லாஹுடைய தூதர் எந்த நன்மையையும் வரையறுத்து சொல்லவில்லை. ஆனால் ஒரு விடயத்தை சொன்னார்கள், மீசான் தராசின் அந்த பாரத்தை கணக்கு செய்யக்கூடிய நன்மைகளை அந்த இரண்டு வார்த்தைகளும் பெற்றுத் தரும் என்றார்கள். இன்னும் ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகின்ற விடயம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற அந்த வார்த்தை மாத்திரம், அதனை ஒருவர் ஒரு நாளைக்கு 100 முறை யார் சொல்லுகிறாரோ, ஹுத்தத் ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கடல் நுரையை போன்று கடல் நுரை அளவுக்கான பாவங்கள் இருந்தாலும் அவருக்கு மன்னிக்கப்படும் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் எமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே சிந்தித்து பாருங்கள், வெறுமனே நாங்கள் எங்களுடைய நாவுகளால் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்வதால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமும் ஒரு உடல் ரீதியான ஒரு கஷ்டமும் வரப்போவதில்லை. வெறுமனே நாங்கள் 2 செகண்ட்களில் சொல்லிவிடக்கூடிய ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற வார்த்தை. அந்த வார்த்தையை சொன்னால் ஒரு நாளைக்கு 100 முறை ஒரு மனிதர் அந்த வார்த்தையை சொன்னால் அவருடைய பாவம், அவருடைய சிறிய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் அதை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த உறவுகளே, பாருங்கள், இப்படியான சிறிய சிறிய எங்களுடைய அல்லாஹ்விடத்திலும் தூதரிடத்திலும் அல்லாஹும் தூதரும் நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்தது நன்மைகளில் பெரியது சிறியது என்கிற எதுவும் கிடையாது. நாங்கள் தான் மனிதர்களுடைய சிந்தனையில் தான் பெரியது சிறியது என்கிற வேறுபாடை வைத்துக் கொண்டு அவர்கள் பல பெருமதியான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய நற்காரியங்களை ஒதுக்கி நடக்கிறார்கள். எனவே இப்படியான காரியங்கள் நாங்கள் நாவினால் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் கூட எமக்கு நன்மைகளாக மாறி நாளை மறுமையில் அந்த மீசான் தட்டின் தராசை கணக்கச் செய்து எம்மை சுவனத்தில் நுழைவித்து விடக்கூடிய அளவிற்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களாக இருக்கிறது.
அதே போன்றுதான் மூன்றாவது ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். மூன்றாவது அதுவும் திக்ரோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்தான். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த வார்த்தையை சொல்லுவோம். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இந்த இப்படி எப்படி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற இந்த வார்த்தையை ஃபி யௌமின் மிஅத மர்ரா, ஒரு நாளைக்கு 100 முறை 100 தடவைகள் யார் சொல்லுகிறாரோ, கானத் லஹு அதுல அஷர ரிகாபின், அந்த மனிதருக்கு 10 அடிமைகளை உரிமையிட்டால் எந்த அளவிற்கு நன்மை கிடைக்குமோ அந்த அளவிற்கு நன்மை அவருக்கு கிடைக்கிறது. அதே போன்று வ குதிபத் லஹு மிஅத்து ஹசனா, அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படுகிறது. வ முஹியத் அன்ஹு மிஅத்து சய்யிஆ, 100 பாவங்கள் அவர் செய்த கெட்ட பாவங்கள் அவரை விட்டும் அழிக்கப்படுகிறது. வ கானத் லஹு ஹிர்ஸம் மின ஷைத்தானி யௌமஹு தாலிக ஹத்தா யும்சிய. அவர் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டார் என்றால் அவர் மாலையை அடைகின்ற வரைக்கும் அந்த நாளில் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து ஒரு பாதுகாப்பாக அவர் சொன்ன அந்த வார்த்தை அமையும் என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லுகிறார்கள். வலம் யஅதி அஹதுன் பி அஃலல மிம்மா ஜாஅ பிஹி, அவர் கொண்டு வந்த அவர் செய்த அந்த அமலை விடவும் மிகச்சிறந்த ஒரு அமல் செய்தவராக எவரும் அந்த நேரத்தில் இருக்க மாட்டார். இல்லா அஹதுன் அமில அக்ஸர மின்ஹா, அவரை விடவும் ஒரு மனிதர் அதிக அமல்கள் செய்திருந்தாலே தவிர, அவரை தவிர அன்றைய தினத்தில் அவரை விட சிறந்த அமல் செய்த யாரும் இருக்க முடியாது என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். அதே போன்றுதான் அடுத்த விடயம், அது சதகாவோடு சம்பந்தப்பட்ட தர்மத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எப்படி அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஃபல் யத்தகியன்ன அஹதுக்கும் அன்னார வலவ் பிஷிக்கி தம்ரா. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களில் ஒருவர் நரகை விட்டும் தன்னை காத்து கொள்ளட்டும், தன்னை பாதுகாத்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், வலவ் பிஷிக்கி தம்ரத்தின், ஈச்சம் பழத்தின் ஒரு துண்டை, ஒரு சிறிய ஒரு துண்டை கொடுத்தாவது நரகிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இது புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், தர்மம் என்பது நாங்கள் கோடி கோடியாக நாங்கள் கொடுக்க வேண்டும், லட்சம் லட்சமாக கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. ஒரு மனிதன் தன்னிடத்தில் இருப்பதில் தன்னால் முடியுமானது அது சிறியதாக இருந்தாலும், பிற மனிதன் அதை சிறுமையாக கருதுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும், சிறிய ஒரு பொருளாக இருந்தாலும், அதை நாங்கள் அந்த இறைவனுக்காக தர்மம் செய்கின்ற பொழுது அது எமக்கு நரகிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கான ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக அமைகிறது.
ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழுகிற பொழுது நாளை மறுமையில் நரகிலிருந்து அவன் பாதுகாப்பு பெறுகின்ற, அந்த இறைவனுடைய மன்னிப்பை பெறுகின்ற அளவிற்கான மிக பெருமதியான நன்மைகளை ஒரு மனிதன் இந்த உலகிலே செய்வானாக இருந்தால் நிச்சயம் நாளை மறுமையில் அதற்கான கூலியை அந்த மனிதன் கண்டுகொள்ளுவான். எனவே பாருங்கள், நாங்கள் பலருடைய எண்ணம் எப்படி என்றால், நான் தன்னுடைய கையில் ஒரு சிறிய தொகை பணம் இருந்தால் அல்லது ஒரு பொருள் இருந்தால் இதை கொடுப்பதா, இதை நான் கொடுத்தால் மனிதர்கள் பார்ப்பார்கள், என்ன நினைப்பார்கள், இதை ஒரு தர்மமாக கொடுப்பதா என்கிற ஒரு எண்ணம் பலருடைய உள்ளங்களிலும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒன்றை புரிய வேண்டும், நாங்கள் கொடுக்கின்ற தர்மம் அது நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் உழைத்து சம்பாதித்து நாங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்க வேண்டும் என்பதல்ல. நாங்கள் எங்களிடத்தில் இருப்பதில் எங்களால் முடியுமானதில் நாங்கள் கொடுக்க முடியுமான அளவு அது சிறியதாக இருந்தாலும் நாங்கள் அதை கொடுக்கின்ற பொழுது அது நரகிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கென்றால் அது எவ்வளவு மிக பெரும் ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை நாங்கள் புரிய வேண்டும் உறவுகளே. எனவே இப்படி பலவிதமான நன்மைகளும் எம்முடைய மார்க்கம் எமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதை நாங்கள் பார்க்கிற பொழுது இது ஒரு சிறிய அமல்தானே என்று இருக்கும். ஆனால் அது இப்படி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய, நரகிலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கான மிக பெரும் அந்த இறைவனிடத்தில் பெருமதியான மிக பெரும் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய அமல்களாக இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எப்படி சலாம் சொல்லுகிற ஒரு விடயம். சலாம் சொல்லுவதென்பது நம்முடைய மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பலரும் இதில் பொடுபோக்குடையவர்களாகவே இருக்கிறார்கள். அதனுடைய நன்மைகள் தெரிந்தும் அதனுடைய பெருமதி தெரிந்தும் மக்கள் பலர் சலாமு அலைக்கும் என்கிற அந்த துவாவை தன்னுடைய நாவினால் மொழிவதற்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, இதை பற்றி இந்த சலாம் என்கிற விடயத்தை பற்றி பேசப்போனால் விரிவாக பேச வேண்டும். எனவே நாங்கள் ஒன்றை புரிய வேண்டும். இப்படியான பலவிதமான நன்மையான காரியங்களையும் நாங்கள் சிறியது என்கிற ஒரு வரையறையை இட்டு அதனுடைய நன்மைகளையும் அதனுடைய பெருமதிகளையும் நாங்கள் இழந்து விடாமல் அதனை செய்வதன் மூலமாக அது சிறியதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த இறைவனுக்காக அந்த அமலை செய்கிற பொழுது அது எமக்கு மிக பெரும் கூலிகளை பெற்றுத் தருகிறது. இறுதியாக ஒரு விடயத்தை நான் சொல்லுகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், ஃபமன் ஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா கதபஹ அல்லாஹு லஹு இன்தஹு ஹஸனா. ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்ய நாடி அதை அவன் செய்யவில்லை என்றால் அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. அதே போன்றுதான் அவர் ஃபஇன் ஹுவ ஹம்ம பிஹா வ அமிலஹா, அவர் ஒரு நன்மையை செய்ய நாடி அதை அவர் செய்து விட்டார் என்றால் கதபஹ அல்லாஹு லஹு இன்தஹு அஷர ஹஸனாத், அவருக்கு அல்லாஹு தாலா 10 நன்மைகளை எழுதுகிறான் என்று. அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு அவன் எமக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களை சொல்லித் தந்திருக்கிறான். எம்முடைய மார்க்கம், எம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு நாங்கள் நாளை மறுமையில் சென்று விமோசனம் பெறுவதற்கான நன்மையான காரியங்களை எல்லாம் கற்றுத் தந்திருக்கிறது. எனவே நாங்கள் அதை செய்வதன் மூலமாக அதற்கென்று குறிப்பாக வைத்திருக்கின்ற, நியமிக்கப்பட்டிருக்கின்ற, வரையறுக்கப்பட்டிருக்கின்ற நன்மைகளாக இருந்தாலும் அதனோடு சேர்த்து அல்லாஹு தாலா அதனை இன்னமும் பன்மடங்காக்கி எமக்கு தருகிறான் என்கிற செய்தியை உறவுகளை நாங்கள் புரிய வேண்டும். இதன் அடிப்படையில் இறுதியாக சொல்லுகின்ற ஒரு விடயம், நாங்கள் நன்மையான காரியங்களுக்கு முந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எப்படி சொன்னான்? ஃபஸ்தபிகுல் ஹைராத், நீங்கள் நன்மையான காரியங்களுக்கு முந்திக் கொள்ளுங்கள், போட்டி போட்டுக் கொள்ளுங்கள், அதில் நீங்கள் பின்வாங்கிவிட வேண்டாம். அது பெரிதாக இருக்கலாம், சிறிதாக இருக்கலாம். அப்படியான ஒரு சிந்தனையை நாங்கள் ஒதுக்கிவிட்டு அந்த இறைவனுக்காக நன்மையான காரியம் எதுவாக இருந்தாலும் அதை செய்து நாளை மறுமையில் அந்த இறைவனை அவனுக்கு விருப்பமான ஒரு அடியானாக சென்று சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை, அந்த ஒரு நிலையை எமக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.